வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா SBO சார்ந்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா SBO சார்ந்த வீடியோக்கள் வந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து ஆதரவு தாங்க, சரிங்களா? அன்பர்களே, எஸ்பிஓன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு பார்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா நோட்டீஸ் போர்டு தான், சரிங்களா? இந்த நோட்டீஸ் போர்டில் சொல்லப்பட்ட தகவல்களில் தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா யூடியூப்பாக வந்து நாங்கள் வந்து வீடியோ நாங்கள் மேக் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு வந்து முக்கியமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டீஸ் போர்டில் தான் நீங்கள் முதல் முதலாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் யூடியூபர்ஸ் ஒவ்வொருத்தரும் போடக்கூடிய வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா SBO வந்து பார்த்திங்கன்னா பிளான் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நியூ ஜாயினிங் வந்து இப்போதைக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பழைய பீப்புளுக்கு என்னென்ன ஒர்க்கு யார் யார் பண்ணலாம், அது எப்படி பண்ணலாங்கிறத நோட்டீஸ் போர்ட்லேயே சொல்லியிருக்காங்க. வரும் நாட்கள்லேயும் தொடர்ந்து நோட்டீஸ் போர்டில் வந்து தகவல் வரும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 3 விதமான ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா digital content writer, digital influencer, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர். இப்படி வந்து 3 கேட்டகரியில் வந்து ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. யார் யார் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக்கெல்லாம் போடுவாங்கல்ல, இப்போ நியூஸ் பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து அவங்க வந்து நியூஸ் பேப்பரில் சாதாரணமாக நம்ம பார்க்குற நியூஸ் பேப்பரில் வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட்டை குறித்து அவங்க விரிவாக சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி அந்த பிளாக்கு போடக்கூடியவங்க வந்து இந்த ஒர்க் பண்ணணும். ஆனால் இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர் அவசியம், சரிங்களா? இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண முடியும், சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். அதாவது டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யூடியூப் வச்சுருக்கிறவங்க, சரிங்களா? யூடியூப் வச்சுருக்கிறவங்க வந்து இந்த ஒர்க்கை வந்து எடுத்து பண்ணலாம், சரிங்களா? அதாவது SBO தரக்கூடிய அந்த முக்கியமான தகவலை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்ம யூடியூப்பில் நம்ம போடணும். SBO எடுத்திருக்கிறதான அந்த கம்பெனிலேருந்து ஏதாவது ப்ரொமோஷன் கொடுத்தாங்கன்னா அதையும் அந்த யூடியூப் சேனலில் போடுற மாதிரி ஒர்க்கு தான் இது வந்து டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர், சரிங்களா? மைக்ரோ டாஸ்க்கு ஒர்க்கர், இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தது தான், சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம எஸ்பிஓவில் என்ன பண்ணியிருந்தோமோ அந்த ஒர்க்கு தான். அதாவது ரிவ்யூ கொடுக்கறது, போஸ்ட்டு ஃபார்வர்டு பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டென்ட் ஷேரிங்கு, சரிங்களா? அதேமாதிரி ஏதாவது போல் பண்ணுறது, அதாவது ஓட்டு போடுறது, ஏதாவது ஒரு ப்ராடக்டை பற்றி இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு அதை பற்றி ரிவ்யூ பண்ணுறது, இந்த மாதிரி காரியங்கள் வந்து நம்ம ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஒர்க்கு தான் இந்த மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ஒர்க்கில் வந்து ஏதாவது ஒன்று தான் நீங்கள் எடுக்க முடியும். சரிங்களா? மூணையும் எடுக்க முடியாது அல்லது ரெண்டும் எடுக்க முடியாது. சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு ஐடி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மூணில் ஏதாவது ஒரு ஒர்க்கு தான் நீங்கள் எடுக்க முடியும். 2 ஐடி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்கேஸ் உங்கள்கிட்ட வந்து லேப்டாப்பு கம்ப்யூட்டர் இருந்ததுன்னா இந்த ஒர்க் எடுத்துக்கலாம் அல்லது இந்த ஒர்க் எடுத்துக்கலாம், ரெண்டும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஒர்க்கு தான் நீங்கள் எடுக்க முடியும்னு SBO சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் வந்து உங்களுக்கு மொத்தமாக வந்து ஒரு 5000 பீப்புள். சரிங்களா? 5000 பீப்புள் தான் எடுக்க போகிறாங்க. டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் அதுக்கும் ஒரு 5000 பேர் எடுத்துக்காங்க. பட் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து 2 லட்சம் பேர் எடுக்க போகிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியர்லி வந்து நம்ம SBOவில் வந்து 2.5 லட்சம் பீப்புள்கிட்ட இருக்காங்க. சரிங்களா? ஆனால் இந்த 3 கேட்டகரிக்கும் இந்த மாதிரி அதாவது இந்த குறிப்பிட்ட மக்களை தான் அவங்க வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. செலக்ட் மீன்ஸ் நம்ம எதை வந்து செலக்ட் பண்ணுறோமோ, இப்போ உதாரணமாக வந்து இந்த ஒர்க்குக்கு வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 5000 பேர் தான் எடுப்பாங்க. சரிங்களா? 5000 பேருக்கு மேலே இதில் வந்து ஜாயின் பண்ண முடியாது. அது ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒர்க்கு வந்து எல்லோரும் பண்ண முடியாது. நான் ஆல்ரெடி சொன்னது போல் இதில் வந்து லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர் இருந்தால் தான் இந்த ஒர்க்கு பண்ண முடியும். சரிங்களா? இந்த ஒர்க்கு வந்து எல்லாருமே பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம பண்ணிக்கிட்டு இருந்த ஒர்க்கு தான் இந்த மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் வந்து இதுக்கு வந்து செலக்ட் ஆவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 கேட்டகரிக்கும் எவ்வளோ நேரம் ஒர்க் இருக்கும். அதாவது மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா 1 to 5, அதாவது 1லேருந்து 5 டாஸ்க் தான் கொடுப்பாங்க. வாரத்தில் வந்து 1 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் அவங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும். சரிங்களா? மற்ற 2 ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் லிமிட்டு கிடையாது, ஏதாவது ஒரு டாஸ்க்கு தான் இருக்கும். அதாவது வாரத்தில் ஒரு டாஸ்க்கு தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா task income, product review income, coupon income. சரிங்களா? இந்த கூப்பனுங்கிற விஷயத்தை வந்து SBO என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இதுதான் கூப்பன். அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ண ரெடியாக இருக்கிற பீப்புளுக்கு ஒரு ஒர்க்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டு என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற பீப்புளுக்கும் 2 கேட்டகரியாக வந்து SBO வந்து பிரிச்சுட்டாங்க. சரிங்களா? இப்போ இந்த கூப்பன் கோடு அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து 7000 ரூபா கம்பெனிக்கு வந்து பே பண்ணணும். சரிங்களா? அது எப்போ பே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வர்ற ஆகஸ்ட் மந்த்து. சரிங்களா? ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 3 ட்ரிப்பு நீங்கள் வந்து பே பண்ணணும். 7000 7000ங்கிறது டோட்டலாக வந்து 21,000 ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உதாரணமாக இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு 7000 பே பண்ணணும். செப்டம்பர் மாதத்தில் ஒரு 7000 பே பண்ணணும். அக்டோபர் மாதத்தில் ஒரு 7000 பே பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து 3 ட்ரிப்பு வந்து 7000 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணணும். நீங்கள் பண்ணக்கூடிய அந்த 7000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் 3 மந்த் வந்து 8000 ரூபா கூப்பன் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா?
8,000 ரூபா கூப்பன் மீன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூப்பனை வச்சு நம்ம என்ன பண்ணணும், சேல்ஸ் பண்ணணுமா அல்லது நம்மளே பொருட்கள் வாங்கலாமா என்னென்ன டீட்டெயிலாக வந்து SBO notice போர்டில் வந்து சங்கர் சார் வந்து டீட்டெயிலாக வந்து வர்ற நாட்கள் வந்து தனி வீடியோவே அது போடுவாங்க. சரிங்களா? அந்த டீட்டெயிலெலாம் கரெக்டாக சொல்லுவாங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஆகஸ்ட் மாதத்தில் வந்து நீங்கள் வந்து 7,000 ரூபா கூப்பன் வாங்குறீங்கன்னா, இந்த 8,000 ரூபா கூப்பன் வந்து உங்களுக்கு எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் வெப்சைட்லேயே, நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய வெப்சைட்லேயே அந்த கூப்பன் தந்துடுவாங்க. அது வந்து நீங்கள் ஆகஸ்ட்டில் பண்ணும்போது செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் தான் இந்த கூப்பனை வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. சரிங்களா? அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட்டிங்கில் இருப்பீங்க. அப்படி ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த 8,000 ரூபாக்குள்ள கூப்பன் வந்து நமக்கு வந்து வெப்சைட்லேயே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 2 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அந்த கூப்பன் வாங்குறவங்களுக்கு என்ன ஒர்க்கு, கூப்பன் வாங்காதவங்களுக்கு, ஐ மீன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு என்ன ஒர்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதவங்களுக்கு என்ன ஒர்க்கு, எவ்வளவு இன்கம், அதை வந்து டீட்டெயிலாக அங்கே கொடுத்துருக்காங்க. உதாரணமாக இப்போ வந்து டிஜிட்டல் கண்டென்ட்டு ரைட்டர் இருக்குது பார்த்தீங்களா? இவர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீங்கள் என்ன ஒர்க்கு பண்ணாலுமே அதாவது நீங்கள் வந்து கூப்பன் கோடு வாங்கினாலும் சரி, கூப்பன் கோடு வாங்காமல் இருந்தாலும் சரி, ட்ரைனிங் பீரியடு வந்து பார்த்தீங்கன்னா 4 to 6 month. சரிங்களா? அதாவது 4லேருந்து 6 மாதம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ட்ரைனிங் பீரியடில் தான் நம்ம ஒர்க் பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வந்து ஃபிக்ஸடாட்டு நமக்கு வந்து கண்டினியூவாக வந்து அந்த ட்ரைனிங்க்கு அப்புறம் வந்து நமக்கு வந்து அந்த பேமெண்ட் வரும். உதாரணமாக இப்போ வந்து நீங்கள் வந்து கூப்பன் வாங்கிட்டீங்க, 7,000 ரூபா கொடுத்து நீங்கள் கூப்பன் வாங்கிட்டீங்க. உங்களுக்கு வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து மினிமம் வந்து மாதம் எவ்வளோ இன்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ட்ரைனிங் பீரியடில் வந்து உங்களுக்கு வந்து 3,500 ரூவா இருக்கும். சரிங்களா? ட்ரைனிங் பீரியடு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட இன்கம் வந்து மாதம் 15,000 ரூபா உங்களுக்கு சம்பளமாக கிடைக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து இந்த ரெண்டுக்குமே வந்து சேம் இதுதான். சரிங்களா? சேம் இன்கம் தான் வரும். இந்த மைக்ரோசாஃப்ட் ஒர்க்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2,000 ரூபா மாதத்தில் கிடைக்கும். அதாவது ட்ரைனிங் பீரியடில் 2,000 ரூபா கிடைக்கும். நீங்கள் வந்து ட்ரைனிங் பீரியடு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மாதம் 10,000 ரூபா. இதுதான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒரு நபர் வந்து SBOவில் வந்து குறைஞ்சது 10,000 ரூபா சம்பாதிக்கலான்னு இந்த விஷயத்தை தான் சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? இப்போது இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூப்பன் கோடு வாங்கலை. சரிங்களா? அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணலை. அப்போது உங்களுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பீரியடில் வந்து மாதம் 1,000 ரூபாயும், ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாயும் கிடைக்கும். சரிங்களா? ரெண்டுக்கும் சேம் தான். இதுக்கு இந்த ரெண்டு ஒர்க்குக்கும் சேம் தான். ஆனால் இந்த மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து மாதம் வந்து ட்ரைனிங் பீரியடில் வந்து 500 ரூபாயும், ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் 2,500 ரூபாயும் அவங்க வந்து நமக்கு வந்து பேமெண்ட் தருவாங்க. ஐ மீன் இது சம்பளம் தருவாங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து கூப்பன் கோடு வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேல்ஸ் டீம் அந்த கேட்டகரியில் வருவீங்க. கூப்பன் கோடு வாங்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷன் டீம் அந்த கேட்டகரியில் வருவீங்க. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அட்மின் சார்ஜ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கூப்பன் கோடு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பேமெண்ட்டும் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15% வந்து டிடக்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? 15% டிடக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் கூப்பன் கோடு வாங்கலை, அதாவது நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து 30% வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேமெண்ட் எடுக்கும்போதும் அவங்க வந்து 30% டிடக்ஷன் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது உங்களோட லிமிட்டு எவ்வளவோ அந்த லிமிட்டு ரீச் ஆன உடனே நீங்கள் வந்து பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி SBOவில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அமௌண்ட் வந்தப்போ தான் நீங்கள் பேமெண்ட் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக உங்களுக்கு வந்து இந்த அதாவது நீங்கள் 7,000 ரூபா பே பண்ணி இந்த சேல்ஸ் டீமில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து 15,000 ரூபா உங்களுக்கு வந்து மாதம் சம்பளம்னு வைங்களேன். நீங்கள் வந்து அந்த 15,000 ரூபா எப்போ ரீச் ஆகுதோ அப்போவுமே நீங்கள் பேமெண்ட் வித்ட்ராவல் ரிக்வெஸ்ட் நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் அக்செப்ட், அதாவது கூப்பன் கோடு வாங்காமல் வந்தீங்கன்னா உதாரணமாக உங்களுக்கு வந்து 500 ரூபா உங்களுக்கு வந்து மாதம் சம்பளம் அப்படின்னா 500 ரூபா ரீச் ஆனவுடனே நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்து எடுத்துக்கலாம். நம்ம ரிக்வெஸ்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுத்த நாள்லேருந்து 10 ஒர்க்கிங் டே, சரிங்களா, 10 ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து பேங்க்கில் வந்து கிரெடிட் ஆயிரும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பிளான் அப்கிரேட் ஃபீச்சர், அதாவது இதில் வந்து அப்கிரேடு எதுவுமே கிடையாது. அதாவது முந்தி வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு 3 நபர் கொடுத்தாலோ அல்லது 5 நபர் கொடுத்தாலோ சில்வர் பிளானு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு, டைமண்ட் அப்படிலாம் இருந்ததில்ல. இப்போ அந்த மாதிரி அப்கிரேடு அந்த மாதிரி ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது 7,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு இன்கம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னா ஒரு இன்கம், அப்படி 2 கேட்டகரி தான் வச்சுருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சேலரி இன்க்ரிமெண்ட், அதாவது வருஷத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 7,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த சேல்ஸ் டீமில் இருந்தால் தான் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் இந்த ப்ரொமோஷன் டீமில், அதாவது நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் என்னென்ன இதில் இருக்கீங்களோ, அதாவது அந்த 3 கேட்டகரி ஒர்க்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ அந்த பேமெண்ட்டு மட்டும்தான் உங்களுக்கு வந்து வரும். சரிங்களா?
லாஸ்ட்டாக வந்து முக்கியமானது, நான் ஏற்கனவே சொன்னதுபடி இங்கே வந்து நியூ ஜாயினிங் எதுவுமே கிடையாது. சரிங்களா? எஸ்பிஓவில் வந்து அடுத்த 3 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ ஜாயினிங் எதுவுமே கிடையாது. அதை வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. 100% not possible next 3 years. சரிங்களா? நியூ ஜாயினிங்கே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அன்பர்களே, லாஸ்ட்டாக ஒரு கன்க்ளூஷன் சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து SBO வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து 3 வருஷத்துக்கு அவங்க வந்து நாங்கள் ரன் பண்ணுவோம், லாங் டைம் லைஃப் டைம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 வருஷத்துக்கு வந்து நம்ம வந்து ஒர்க்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வேறு வேறு கம்பெனிகள் வந்து SBO மூலமாக நமக்கு வந்து அந்த ஒர்க்கு தர இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த 3 வருஷத்தில் நமக்கு வந்து உதாரணமாக நீங்கள் வந்து 7,000 ரூபா பே பண்ணாமல், அதாவது அந்த கூப்பன் கோடு வாங்காமல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களேன், அந்த ட்ரைனிங் பீரியடு 6 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து 2,500 ரூபா நீங்கள் மாதம் இன்கம் வாங்குவீங்க. சரிங்களா? அப்போ 3 மாதம் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 90,000 ரூபா நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல், சரிங்களா, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் 90,000 ரூபா நீங்கள் சம்பாதிப்பீங்க. அட் சேம் டைம் நீங்கள் 7,000 ரூபா நீங்கள் பே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணமாக 15,000 ரூபா மாதம் நீங்கள் ஏர்ன் பண்ணும்போது 3 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? நம்ம பே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 7,000 7,000 இன்ட்டு 3, அதாவது 3 7 21, 21,000 ரூபா நீங்கள் மேக்ஸிமம் பே பண்ணாலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபா நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இன்கமில் வந்து இன்கம் பிளானில் வந்து SBO தந்திருக்காங்க. சரிங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்களோ அதே தான் நீங்கள் வந்து லைஃப் டைம் வந்து கன்டினியூ பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ பிளானில், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் வந்து இதில் இருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு கொஞ்ச நாள் பொறுத்து நான் வந்து மறுபடியும் இந்த பிளானுக்கு நீங்கள் மாறலாமான்னா அப்படி மாறவே முடியாது. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக டிசைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கூப்பன் கோடு வாங்கி நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்களா, ஐ மீன் அதாவது 7,000 ரூபா பே பண்ணி 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு அந்த 7,000 ரூபா நமக்கு வந்துடும். சரிங்களா? ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நிமிஷம், இந்த 3,000 ரூபா இந்த 7,000 ரூபா வந்து 3 ட்ரிப்பு, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், அப்போ 3 ட்ரிப்பு 7,000 ரூபா பே பண்ணுவீங்க. அப்போ 3 7 21, 21,000 ரூபா நீங்கள் பே பண்ணுவீங்க. அது பே பண்ணி ஒர்க் பண்ணுறதும் உங்களோட விருப்பம்தான், பே பண்ணாமல் ஒர்க் பண்ணுறதும் உங்களோட விருப்பம் தான். நீங்கள் என்ன டிசைட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அதே தான் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியுமே தவிர இடையில வந்து நீங்கள் வந்து அப்கிரேடு இந்த மாதிரி காரியங்கள் எதுவுமே கிடையாது. சரிங்களா? அன்பர்களே, இந்த வீடியோவில் வந்து ஓரளவு நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். முழுமையான தகவல்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்தீங்கன்னா SBO சார்ந்த நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.